ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி ஃப்ரைடே கிட்ஸோட லஞ்ச் பாக்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். நான் பச்சை பயிறு நல்லா 4-5 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். அண்ட் தாளிக்கிறதுக்காக ஒரு சின்ன வெங்காயமும் ஒரு தக்காளியும் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் நல்லா 4-5 விசில் வந்து விட்டுட்டு எடுத்துட்டேன். ஏன்னா அப்போ தான் வந்து நல்லா என்ன சொல்கிறது, நல்லா ஸ்மாஷ் ஆகும். இந்த மாதிரி ஸ்மாஷாக இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா வச்சு இது பண்ணிக்கோங்க. இல்லை பருப்பு கடையிற மெத்தை அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி நல்லா வந்து கடைஞ்சி வச்சுக்கோங்க. அண்ட் இப்போ வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய், கடுகு, அப்புறம் லைட்டாக ஜீரகம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் வந்து கொடுக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு அண்ட் காஞ்ச மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாகவே ஆட் பண்ணிக்கோங்க. சில பேர் வந்து பயிர்லேயே போட்டுட்டு நல்லா கடைஞ்சிருவாங்க. அண்ட் இதோடு சேர்த்து பூண்டும் கொஞ்சம் நல்லா தட்டி வச்சு நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அண்ட் பெருங்காயத்தூள் ரொம்ப தேவை. ஏன்னா அது பருப்புனால பச்சை பயிறு கொஞ்சம் குழந்தைங்களுக்கு சேரலைன்னா வயிறு வலிக்கும். ஸோ அதுக்காக இப்போ வெங்காயம் தக்காளியும் சேர்த்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கணும். அந்த பெருங்காயத்தூள், அந்த பூண்டு இதெல்லாம் நல்லா மணமாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த ரா ஸ்மெல் வந்து இருக்காது, அந்த பச்சை பயிரோட ரா ஸ்மெல் இருக்காது. ஸோ அதுக்காக தான் இப்போ நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் பச்சை பயிரை நல்லா கடைஞ்சி வச்சுருப்பீங்க. ஸோ அதை வந்து ஆட் பண்ணிடலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து அப்படியே கொடுத்தா அவங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க ஸ்நாக்ஸுக்கெலாம். ஸோ அதனால தான் நான் இந்த மாதிரி சாப்பாட்டில் நல்லா மிக்ஸ் பண்ணி நான் கொடுக்குறேன். ஸோ அப்போனா அவங்களுக்கு வேறு ஆப்ஷனே இல்லை, வேறு வழியே இல்லை, இதை தான் அவங்க சாப்பிட்ணும். ஸோ அதுக்காக தான் நல்லா கிண்டிட்டு 2 கொதி கொதியட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இறக்கி வச்சிடலாம். இப்போ இன்றைக்கி ஃப்ரைடே லஞ்ச் வந்து பேக் பண்ணிடலாம். இப்போ வந்து சாதம் எடுத்துக்கிட்டேன். நான் நெய் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். என் பையன் நெய் அவ்வளோவா விரும்ப மாட்டான். ஸோ லைட்டாக வந்து ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து அந்த கடையில் பச்சை பயிர் கடையில் வந்து நம்ம சாதத்தில் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். முடிஞ்சளவு அந்த தக்காளி, அந்த காஞ்ச மிளகாய் இதெல்லாம் எடுத்துடுங்க, ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா இதுக்கு வந்து சைடிஷ் வந்து நான் வந்து பார்க்கலாம். அண்ட் இதில் இதுக்கு மேலே கொஞ்சம் ரசம் இருந்தால் ரசம் ஊற்றுங்க. ஏன்னா அப்போ வந்து அந்த டேஸ்ட் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் தனியாக தெரியாது. ஸோ அதனால ரசம் நான் மேலாப்பில் ஊற்றிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் என்னென்னா சைடிஷ்க்கு வந்து நான் வந்து சிப்ஸ் தான். இது ரொம்ப அவன் விரும்பி சாப்பிடுவான். வேறு எப்படி செஞ்சு கொடுத்தாலும் அவன் சாப்பிட மாட்டேங்கிறான். ஸோ அதனால நான் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுக்கலாமேன்னு கொடுத்துருக்கேன். ஸோ இதுதான் ஃப்ரைடேவான லன்ச் மெனு.